வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வாஸ்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகணும். இந்த குறிப்பை மனசில் வச்சுக்கோங்க. ஒருவர் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மாறணும் அப்படின்ற ஒரு சூழல். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் நடக்கலை, தாமதமாகுது அப்படின்னா இவங்கள வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறைகளில் தங்க வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா அவங்கள வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறையில் தங்க வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும். ஒரு குழந்தை வந்து படிப்பில் சிறப்பாக இல்லை, இந்த படிப்பு படிச்சிட்ருக்கு, இப்போ வந்து ஒரு 10th படிக்கிறான் அந்த குழந்தை, அவன் வந்து +1 போகணும், 10th நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க அடுத்த நிலைக்கு அந்த குழந்தைய போகணும் இல்லையா, அடுத்த வகுப்புக்கு போகணும் அப்படின்னும் போது அந்த குழந்தைய வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறைகளில் தங்க வச்சு அங்கே படிக்க வைங்க. அந்த குழந்தை நல்ல மதிப்பெண்களோட அடுத்த வகுப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒருத்தர் தன்னுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு, உயர்வான நிலைக்கு செல்லணும் அப்படின்னா வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அறைகளை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.